இம்ரான் கான் மரணம், பாகிஸ்தானில் பெரும் குழப்பம், சிறை வாசலிலேயே உச்சக்கட்ட பதற்றம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில் உயிரிழந்து விட்டதாக நேற்று செய்திகள் பரவி வரும் நிலையில் அவரது மூன்று சகோதரிகளும் சிறை நிர்வாகத்தின் மீது சில பகீர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இம்ரான்கானை நேரில் சந்திக்க இரு வாரங்களாக தங்களை அனுமதிக்கவில்லை என்றும் அவர் எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை என்றும் போலீசார் சாடியுள்ளனர். பாகிஸ்தான் நாட்டில் பிடிஐ எனப்படும் பாகிஸ்தான் தெஹ்ரீக் இ இன்சாப் கட்சியை நடத்தி வருபவர் இம்ரான்கான். இவர் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பாகிஸ்தான் பிரதமராக இருந்தார். அப்போது கூட்டணி கட்சிகள் அவருக்கு எதிராக திரும்பியதால் இம்ரான்கான் ஆட்சியை இழந்தார். இருப்பினும் இதற்கு பின்னால் வெளிநாட்டு சதி இருப்பதாக அவர் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் பதவியை இழந்த பிறகு இம்ரான்கான் மீது பல்வேறு ஊழல் புகார்கள் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து அவர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். அப்போது முதலே இம்ரான்கான் தொடர்ச்சியாக சிறையிலேயே இருந்து வருகிறார். இந்த சூழலில்தான் இம்ரான்கான் குறித்து நேற்று சில பகீர் தகவல்கள் பரவின. அதாவது இம்ரான்கான் உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. சிறையிலேயே வைத்து அவர் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இது தொடர்பாக சில போட்டோக்களும் வெளியானதால் பாகிஸ்தானில் குழப்பம் நிலவியது. நேற்று பிற்பகல் முதலே சமூக வலைதளங்களில் இந்த தகவல்கள் தீயாக பரவியது. அதே நேரம் பாகிஸ்தான் அரசு அல்லது சிறை நிர்வாகம் இதுவரை எந்த ஒரு தகவலையும் அதிகாரப்பூர்வமாக பகிரவில்லை. இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க போன அவரது மூன்று சகோதரிகள் நூரின் கான், அலீமா கான், உஸ்மா கான் ஆகியோரையும் போலீசார் தாக்கியதாக சொல்லப்படுகிறது. ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் இம்ரான்கான் அடைக்கப்பட்டுள்ளார். அவரை சந்திக்க அனுமதி கோரி இம்ரான்கான் சகோதரிகள் அங்கு ஆர்ப்பாட்டம் நடத்திய நிலையில் அப்போது போலீசார் தங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக பாகிஸ்தான் போலீசாருக்கு இம்ரான்கான் சகோதரிகள் கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளனர். அதில் இந்த வன்முறை திட்டமிட்டது, எந்த தூண்டுதலும் இல்லாமல் காவல்துறை எங்களை அடித்து துன்புறுத்தியது. நாங்கள் இம்ரான்கான் உடல்நிலை குறித்து அறிந்து கொள்ள அமைதியான முறையில் போராடினோம். சாலைகளை கூட மறிக்கவில்லை. பொதுமக்களின் போக்குவரத்திற்கு இடையூறு செய்யவில்லை. எந்த சட்டவிரோத நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. ஆனால் எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாமல் அப்பகுதியில் உள்ள தெருவிளக்குகள் அணைக்கப்பட்டன. அதன் பிறகுதான் பஞ்சாப் காவல்துறை எங்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியது. எங்கள் முடியை பிடித்து இழுத்து கீழே தள்ளி சாலையில் இழுத்துச் சென்றனர். இதில் மோசமான காயங்கள் ஏற்பட்டன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஒரு மாதமாகவே அவரை சந்திக்க யாருக்கும் அனுமதி தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இம்ரான்கான் தனிமை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வழக்கறிஞர்களை சந்திக்க கூட அவருக்கு அனுமதி தரப்படவில்லையாம். பாகிஸ்தானில் காட்டுமிராண்டித்தனம் தலை தூக்கியுள்ளதாகவும் அடிப்படை உரிமை நசுக்கப்படுவதாகவும் இம்ரான்கான் தரப்பு குற்றம் சாட்டுகிறது. இம்ரான்கான் மரணமடைந்து விட்டதாக நேற்று முதலே செய்திகள் உலா வரும் நிலையில் அவர் எங்கு இருக்கிறார் என யாருக்கும் தெரியவில்லை. இம்ரான்கான் எங்கு இருக்கிறார் என்ற கேள்வியையும் அங்கு நெட்டிசன்கள் எழுப்பி வருகிறார்கள். இதனால் அங்கு பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.